அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளோட கோரிக்கைகள் கபுலாக்கக்கூடிய ஒரு வாஜிபாவாக இது இருக்கும். எல்லாருக்கும் இது வந்து தேவைப்படுற வாஜிபாவை மாதிரி தான் இது இருக்கும். இது ஈஸியான வாஜிபா, மிக அற்புதமான வாஜிபா, இது பவர்ஃபுல்லான வாஜிபா. அது என்ன வாஜிபான்னு பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இது எப்போ வந்து ஓதணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். லுஹா தொழுதுட்டு வேறு எந்த சிந்தனையும் செய்யாமல் ஒரே இடத்துல உட்காந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கோங்க. நம்மளோட தேவைகள் நிறைவேறக்கூடிய வாஜிபாவும் இருக்கும். நம்ம மனசில் ஏதாவது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஒரு வாஜிபாவை ஓதி வந்தீங்கன்னா அது கண்டிப்பாக அல்லாஹ் வந்து லேசாக்கி வைப்பான். அது வந்து எந்த நேரத்தில் லுஹா தொழுகணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் 9 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் அந்த லுஹா தொழுகையை முடிச்சிடணும். முடிச்சுட்டு வேறு எந்த சிந்தனையும் செய்யாமல் இந்த ஒரு வாஜிபாவை நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா நம்மளோட தேவைகள் கபலாகும். நம்ம என்ன வந்து மனசில் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துக்காக நம்ம சால்வ் ஆகணும்னு நினைக்கிறோமோ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுறதுக்கு உண்டான லேசாக நம்ம மனசு வந்து லேசாக அந்த காரியத்தை அல்லாஹ் ஆக்கி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் அந்த வாஜிபா என்னன்னு பார்த்துடலாம். யா சமீஉ, யாவையும் கேட்பவனே. யா சமீஉ, யாவையும் கேட்பவனே. யா சமீஉ, யாவையும் கேட்பவனே. தனது நாட்டம் நிறைவேற விரும்புவர் காலையில் லுஹா தொழுகை தொழுதுவிட்டு ஒரே சிந்தையாக அமர்ந்து இதை எவ்வளவு முறை ஓதி துவா இறைந்தால் இன்ஷா அல்லாஹ் அவர் நாட்டம் நிறைவேறும் என்று கூறியுள்ளார்கள். இது யா சமீஉ, யாவையும் கேட்பவனே. இந்த ஒரு சிறிய அமல் தான் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா 500 முறை கூட நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அது நம்ம எவ்வளோ அது இலகுவாக பெறும். ஒரு 10 நிமிஷம் கூட அதுக்கு ஆகாது. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் ஓதி வந்தாலே போதுமானது. நம்ம நாட்டங்கள், தேவைகள், நம்ம மனசு லேசாகணுமா இந்த துவாவை நீங்கள் ஓதி பாருங்கள். சாரி, இந்த வாஜிபாவை ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.